மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, மண்ணுலகில் உங்களுக்கென செல்வத்தை சேமித்து வைக்க வேண்டாம். இங்கே பூச்சியும் துருவும் அழித்துவிடும், திருடரும் அதை கன்னமிட்டு திருடுவர். ஆனால் விண்ணுலகில் உங்கள் செல்வத்தை சேமித்து வையுங்கள். அங்கே பூச்சியோ துருவோ அழிப்பதில்லை, திருடரும் கன்னமிட்டு திருடுவதில்லை. உங்கள் செல்வம் எங்கு உள்ளதோ அங்கே உங்கள் உள்ளமும் இருக்கும். கண்தான் உடலுக்கு விளக்கு. கண் நலமாயிருந்தால் உங்கள் உடல் முழுவதும் ஒளி பெற்றிருக்கும். அது கெட்டு போனால் உங்கள் உடல் முழுவதும் இருளாயிருக்கும். ஆக உங்களுக்கு ஒளி தர வேண்டியது இருளாயிருந்தால் இருள் எப்படி இருக்கும்? இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமானவர்களே, நாங்கள் பொதுக்காலத்தின் பதினோராவது வாரத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று வெள்ளிக்கிழமை இயேசுவினுடைய திரு இருதயத்தை நாங்கள் நினைத்து இயேசுவினுடைய திரு இருதயத்திற்கு நம்முடைய வாழ்வை அர்ப்பணம் செய்ய நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அன்பான உறவுகளே, பிரியமானவர்களே, இயேசு ஆண்டவருடைய நலமளிக்கின்ற போதனை இன்றைய நாளிலே நம்மை மீண்டும் ஒரு முறை சிந்தித்து பார்க்க அழைக்கிறது. நம்முடைய உடலின் உடைய உறுப்புகளை பயன்படுத்தி அவர் பேசுகிறார். ஆனால் அதன் வழியாக நாம் எவ்வளவு உள்வாங்கப்பட்ட ஞானமுள்ள வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இயேசு நமக்கு சொல்லித் தருகிறார். இயேசு இன்றைய நாளிலே கண்தான் உடலுக்கு விளக்கு என்கிறார். கண் தெரியாதவர்கள், பார்வையற்றவர்கள் அனுபவிக்கின்ற வேதனைகளை நாம் கண்டிருக்கிறோம், அனுபவித்திருக்கிறோம். ஆ கண் பார்வை இல்லாதவர்கள் படுகின்ற துன்பத்தை பற்றி அவர்கள் சொல்லுவார்கள், இது வாழ்ந்து என்ன பயன், எங்களுக்கு ஒன்றுமே தெரியவில்லை, ஒன்றுமே வா எங்களால் எதுவுமே முடியாது என்று அவர்கள் மிகுந்த வேதனைப்படுகிறார்கள். எவ்வளவுதான் இருந்தாலும் உடலிலே இருக்கிற கண். ஆனால் இயேசு ஆண்டவர் இந்த கண்ணை ஞான கண்ணுக்கு சாட்சி பேசுகிறார். ஞானம், இயேசு சொல்லுகிறார், ஞான கண் இல்லாது விட்டான் உன்னுடைய வாழ்க்கையிலே எது சரி எது பிழை என்று உணர முடியாமல் நீ உன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு அநியாயமான வாழ்க்கை வாழுவாயாக இருந்தால், ஞானம் இல்லாத வாழ்க்கை வாழுவாய், அதனால் என்ன பலன்?
இறையாட்சிக்கு உன்னால் இறையாட்சிக்குள்ளே பிரவேசிக்கக்கூடிய வாழ்க்கை வாழாது விட்டால் என்ன பயன் என்று கேட்கிறார். எனவே நாம் அனைவரும் ஒளியின் மக்கள், இயேசு ஆண்டவரை பின்பற்றுகிற. எனவே அந்த ரீதியிலே அதற்குரிய ஒழுக்கமான வாழ்க்கைக்குள்ளே நாங்கள் உள்நுழைய வேண்டும் என்று இயேசு ஆண்டவர் சொல்லுகிறார். அத்தோடு இயேசு ஆண்டவருடைய அடுத்த பிரதானமான கேள்வி என்னவென்று சொன்னால், எது நம் செல்வம்? நாங்கள் இந்த உலகத்தில் அன்பான சகோதரர்களே, எது நம்முடைய கவலை? உழைக்க வேண்டும், பணம் சேர்க்க வேண்டும், அதை சேமிக்க வேண்டும், நகை சேர்க்க வேண்டும், அதை சேமிக்க வேண்டும். இதுதான் நம்முடைய சிந்தனை, இதுதான் நம்முடைய சிந்தனை. ஆனால் அன்பான சகோதரங்களே, நாம் பல தடவைகளிலே மறந்து விட்டோம், இயேசு ஆண்டவரே உண்மையான செல்வம், இயேசுவே ஒப்பற்ற செல்வம் என்பதை நாங்கள் உணர அறிய மறந்துவிட்டோம். வாழ்க்கையிலே உடமையாக்கி கொள்ள வேண்டுமாக இருந்தால் இயேசுவை தவிர வேறு எவரையும் உடமையாக்கி கொள்ளக்கூடாது என்று இன்றைய நாளிலே ஆ உங்களுடைய செல்வம் எங்கே இருக்கிறதோ அங்குதான் உங்களுடைய மனம் இருக்கும். பாருங்கள், வீட்டில் ரூமில் ஒரு கொஞ்சம் போல காசை வச்சிருந்தா அந்த அதை அதுதான் என்னுடைய சிந்தனையிலே இருக்கும். ஐயோ எங்கே போச்சு, யாரும் எடுத்துருவாங்களா, உடைச்சிருவாங்களா, அப்படித்தான் இருக்கும். ஆனால் இந்த செல்வம் அது இயேசுவாக இருந்தால் அதன் எந்த விதமான பயமும் எனக்கு இல்லை, அவரே என்னை காத்துக்கொள்வார் என்கிற சிந்தனை. அதைத்தான் மீண்டும் பவுலடிகளார் கொரிந்தியருக்கு எழுதிய கடிதத்திலே அழகாக சொல்லுகிறார். மார்பு தட்டி பேசுகிறார், மார்பு தட்டி பேசுகிறார், உறுதியோடு பேசுகிறார். இயேசுவால் ஆட்கொள்ளப்பட்டு அவரால் வாழுகின்ற அந்த உறுதித்தன்மையிலே அவர் பேசுகிறார். என்னுடைய வாழ்க்கையிலே இயேசுவுக்காக நான் பட்ட துன்பங்கள் எவை? ஆ பன்முறை சிறையில் அடைக்கப்பட்டேன், கொடுமையாய் அடிபட்டேன், பன்முறை சாவின் வாயிலில் நின்றேன், ஐந்து முறை யூதர்கள் என்னை சாட்டையால் ஒன்று குறைய நாற்பது அடி அடித்தார்கள், மூன்று முறை தடியால் அடிபட்டேன், ஒரு முறை கல்லறிபட்டேன், மூன்று முறை கப்பல் சிதைவில் சிக்கினேன், ஓர் இரவும் பகலும் ஆழ்கடலில் அல்லலுற்றேன், பயணங்கள் பல செய்தேன், அவற்றில் ஆறுகளாலும் உடல், கள்வராலும் உடல் இடர்கள், என் சொந்த மக்களாலும் இடர்கள், புறமக்களாலும் இடர்கள், நாட்டிலும் இடர்கள், காட்டிலும் இடர்கள், கடலிலும் இடர்கள், போலி திருத்துதர்களாலும் இடர்கள், இப்படி எத்தனையோ இடர்களுக்கு ஆளாயினேன். பாடுபட்டுழைத்தேன், பன்முறை கண் விழித்தேன், பசிதாகமுற்றேன், பட்டினி கிடந்தேன், குடிலில் வாடினேன், ஆடை என்று இருந்தேன், எவ்வளவோ துன்பங்களை அனுபவித்தேன். ஆனால் இயேசு ஆண்டவரை இழந்து விடவில்லை. அவரையே நான் ஒப்பற்ற செல்வமாக கொண்டு வாழ்ந்தேன். அவரே நிலை வாழ்வு என்று வாழ்ந்தேன், அவரே நிறைவு என்று வாழ்ந்தேன், அவரே என் ஊக்கம் என்று வாழ்ந்தேன், அவரே என் துணை என்று வாழ்ந்தேன், அவரே என் சந்தோஷம் என்று வாழ்ந்தேன். அவரை பறைசாற்றுவதாக அவரே அவரையே நான் பறைசாற்றுவேன் என்று வாழ்ந்தேன். ஆ அழகாக சொல்லுவார், இவை தவிர எல்லா திருச்சபைகளையும் பற்றிய கவலை எனக்கு அன்றாட சுமையாயிருந்தது. என்னுடைய சுமை இயேசுவை பற்றி மற்றவர்களுக்கு போதிக்காது விடுகிற பொழுது அது மனவேதனையை தந்தது. இயேசுவை பற்றி போதிக்கிற பொழுது அது என்ன இடர், துன்பம், ஆடையின்மை, பசி, பட்டினி வந்தாலும் அவர் என் மாறாத ஒப்பற்ற செல்வமாக இருந்து என்னை ஆட்சி செலுத்தினார் என்று சொல்லுகிறார். எனவே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே அருமையானவர்களே, நாளாந்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் செய்ய வேண்டியது என்ன? ஆண்டவர் எனக்கு தந்திருக்கக்கூடிய என்னுடைய பகுத்தறிவை அதை பயன்படுத்தி கொண்டு சரி பிழையை உணர்ந்து கொண்டு ஞானம் பெற்ற உள்ளத்தோடு ஆண்டவரே எனக்கு ஞானத்தை தாரும் என்று சபித்துக்கொண்டு ஞானம் பெற்ற உள்ளத்தோடு நான் சரி தவறை விலக்கி எது உண்மையோ அதை வாழ்ந்து நான் நாளாந்தம் ஆண்டவருக்குரிய வாழ்க்கை வாழுவேன். ஆண்டவரை எனக்குள்ளே ஏற்றுக்கொள்ளுவேன். ஆண்டவருக்காக என்ன துன்பம் வந்தாலும் தாங்கிக் கொள்ளுவேன். அதை கொண்டு நான் நற்செய்தியினுடைய உண்மை தூதுவனாக மாறுவேன். அதுதான் இன்றைய நாளிலே நமக்கு தரப்படுகின்ற மாபெரும் செய்தியாக இருக்கிறது. எனவே கிறிஸ்து இயேசுவுக்குள்ளே பிரியமானவர்களே, ஆண்டவரை உடமையாக்கிக் கொள்ளுவோம், அவரை வாழுவோம், அவருக்காக வாழுவோம், அவரை நம்முடைய எல்லா நிலையிலும் மற்றவர்களுக்கு கொடுப்போம். இவை அனைத்திற்கும் அனைத்தோடும் இணைத்து என்னுடைய உடலிலே ஞானம் உள்ள வாழ்க்கை வாழ, என்னுடைய வாழ்விலே என்னுடைய வாழ்விலே ஞானத்தை நான் கொண்டு வாழ, கை கொண்டு வாழ ஆண்டவர் அருள் தர வேண்டும் என்று மன்றாடிக் கொள்ளுவோம். ஆமேன்.
Holy Maryயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.